எத்த கவலையே படாதீங்க, உங்க ஆசையை நிறைவேற்றியது என் பொறுப்பு.
என்ன மருமோளே சொல்ற?
எத்த இன்னைக்கு சாயங்காலமே நம்ம கன்னியாகுமரிக்கு போறோம், எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு வரோம்.
அப்படியே மருமோளே, என்ன கூட்டிட்டு போவியா?
ஆமத்த, உங்க ஆசையை நிறைவேற்றிட விட வேற எனக்கு என்ன வேலை இருக்கு?
சின்ன பொண்ணே, நீ சாயங்காலம் நம்ம கன்னியாகுமரியில சன்செட்டை பார்த்துட்டு வருவேனா?
ஆ சரியக்கா.
என்னை உடனே திரும்பி வர வேண்டாம். கன்னியாகுமரியில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வீடு உண்டு, அங்கே போய் இன்னைக்கு ஸ்டே பண்ணிட்டு நாளை காலத்து வருவோம்.
ஏக்கா சூப்பர் ஐடியாக்கா. அப்ப இன்னைக்கு நம்ம சாயங்காலம் வீட்டுல இருந்து ஒரு 4 மணி போல கிளம்புவோம். நிதானமா இருந்து பார்த்துட்டு வரலாம் இல்லக்கா? அவசரமாட்டு இன்னைக்கே கிளம்பி வர வேண்டாம் இல்ல?
சரி சின்ன பொண்ணே, நளினிக்கிட்டே நான் ஒரு வார்த்தை சொல்றேன். அவளும் இதுவரை சன்செட் எல்லாம் பார்த்துருக்க மாட்டா, அவளுக்கும் வர ஆசை இருக்கும்.
சரிக்கா, அப்ப நளினி அக்காவையும் கூட்டிட்டு போவோம். என்னத்த சந்தோஷமா?
<laughs> சரி மருமோளே, எனக்கு ஒரு பதில சொல்லிட்டு நீங்க எங்க வேணாலும் கிளம்புங்க. ஆஹா, இவ என்னத்துக்கு இப்ப இங்க வந்தா? மாமியார் மருமோள எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஐயையோ, வேணா வாசல் தேடி வந்திருக்கேன், இப்படி திடு திடுப்புன்னு வருவான்னு யாரு கண்டா? இப்ப என்ன செய்ய? 2 வாரமாட்டே இந்த பக்கமே வராம இருந்தா, அதனால நானும் என் மருமகனும் சந்தோஷமா பேசி எடுத்து இருந்தோம். ஆனா இப்படி சொல்லாம கொள்ளாமல் திடு திடுப்புன்னு வந்து நிக்காளே பாவி மனுஷி. கடவுளே, நான் இப்ப என்ன செய்வேன்? நான் இப்ப என் மருமகன் கிட்ட நல்லா பேசிட்டு இருக்கிறத பார்த்தானா என் தலையிலேயே தீய வாரி கொட்டுவா. ஆரம்பிக்க வேண்டியதா நாடகத்தை. மருமோளே, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கியா வாய் பழந்துட்டு? காலையில இருந்தே ஒன்று சொல்லிட்டு இருக்கேன், வீடு வாசல் எல்லாம் பெருக்கி போட்டுன்னு.
ஏக்கா, என் மாமியாருக்கு என்னாச்சு அக்கா? இவ்வளவு நேரமா என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க.
சின்ன பொண்ணே, உனக்கு இன்னுமா புரியல? உன் மாமியார நீ புரிஞ்சு வச்சிருக்கிறத விட நான் அதிகமா புரிஞ்சு வச்சிருக்கேன்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆனா வந்திருக்கையில உன் சம்மந்திக்காரி, அவளை பார்த்தோன்னா தான் உன் மாமியார் மாறிட்டாங்க.
ஏக்கா அப்படின்னா
என்ன சின்ன பொண்ணு இப்படி இருக்க? உன் மாமியார் ஒவ்வொரு நேரம் உன்கிட்ட அலாரம் கொடுத்துட்டே இருப்பாங்களா?
என்னக்கா சொல்றீங்க? அலறமா?
ஆமா சின்ன பொண்ணே, உன் சம்மந்திக்காரி வந்திருக்கையில அதான் உன் மாமியார் ஆக்டிங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓஹோ, என் மாமியாரே நாடகத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப நானும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
சின்ன பொண்ணு, நீ ஆக்டிங்க ஸ்டார்ட் பண்ணு. உன் நடிப்பு பெருசா உன் மாமியார் நடிப்பு பெருசான்னு பாக்கலாம். என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கேன், வீடு உன பெருக்கி போடலையான்னு. நீ என்னத்த சொல்ல நான் என்னத்த கேட்கணும்னு இன்னும் இருந்துட்டு இருக்க? நீ அதெல்லாம் சட்டை பண்ணாம நீ சுமதி கிட்ட பாடு பேசிட்டு இருக்க. அப்படிதாம்மா, கேளுமா. போன டைம் நம்ம இங்க இருந்து போகும்போது மாமியார் மருமகள் எப்படி இருந்தாங்களோ அதே போலதான் இப்பவும் இருக்கிறாங்க. இப்படிதான் இருக்கணும், அப்பதானே எனக்கு நிம்மதி.
என்னத்தா ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? நான் அவங்க கிட்ட பாடு பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுதுல, அதுக்கப்புறம் எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வீட்டுக்குள்ள ஏதாவது வேலை இருந்தா அதை போய் பாருங்க.
ஆமாடி, ரொம்ப சௌரியம். வீட்ல ஒரு வேலையும் பார்க்கல, இந்த நடு வாசல்ல இருந்து பாட்டு பேசிட்டு இருக்க, உனக்கு அசிங்கமா இல்ல?
அதான் நான் பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுதுல, அதுக்கப்புறம் எதுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, உலக சமாதானத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க, இவங்கள வந்து எங்க அம்மா தொந்தரவு பண்ணிட்டாங்களாம்.
எத்தா நீங்க இப்ப சொல்றீங்கல்ல நான் நடுவாசல்ல இருந்து பாடு பேசிட்டு இருக்கேன்னு, கொஞ்சம் முன்னாடி தானே உங்க ஃப்ரெண்டு கூட இருந்து இந்த நடுவாசல்ல இருந்து பாடு பேசிட்டு இருந்தீங்க. அப்பா உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமாத்தா?
இங்க பாருடி, எனக்கு நேரம் போகாது, அதனால நான் வயசான காலத்துல நாங்க பேசுவோம். என்ன பாட்டு பேசக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
அத போல நானும் பாடு பேசுவேன், உங்களுக்கு சொல்ல எந்த உரிமையும் கிடையாது.
என்னடி பேசிய? ஒரு வயசு கூட மரியாதை கொடுக்காம இப்படி பேசிட்டு இருக்க? செவிட்ட பாத்திரம் பாத்துக்க, கண்ண ரெண்டா பழுத்து போயிரும்.
எத்த நீங்க சொல்ற போல எனக்கு சொல்லக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது.
அப்படின்னா எங்க அம்மா பார்த்து நீங்க செவிட்ட பாத்திரம்னு சொல்றீங்களோ? ராசாத்தி வாய் திறந்துட்டாளா? மக்கா நீங்க எப்ப வந்த? உன் மருமகிட்ட நடு வாசல்ல இருந்து பாட்டு பேசிட்டு இருந்தா வீடு விளங்குமான்னு கேட்டேல, அப்பவே வந்துட்டேன். பின்ன என்னடி, வீட்டுல ஊருப்பட்ட வேலை கிடக்கு, இதுல நடு வாசல்ல இருந்து அவ பாடு பேசிட்டு இருக்கா. வீட்டுல ஊருப்பட்ட வேலை இருக்கு, அதை கூட செய்ய மாட்டேங்கிற. காலையில இருந்து நான் கத்திட்டு இருக்கேன் வீட்டுல வேலை செய்யணும். இப்படியே நடு வாசல்ல இருந்து பாடு பேசிட்டு இருந்தா எனக்கு கோவம் வருமா கோவம் வராதா? கோவம் வரதான் செய்யாமா, மருமகன்னா அப்படித்தானே இருக்கணும். ஓஹோ, அப்ப மாமியார் வீட்டுல நாளை உள்ள வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு வந்திருப்பா போல இருக்கு. மக்கா, ஒண்ணு உனக்கு தெரியுமா, 2 நாளாட்டே உன் நினைப்பாவே இருந்து நீயே வந்துட்ட. காலையில இருந்தே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன் பாரு. வெளியில வந்து போன் எடுத்து பேசலன்னு பார்த்தா உன் மைனக்காரிக்கு தான் பொறுக்காதுல்ல, ஊரு பட்ட நேரம் பாடு பேசிட்டு இருக்கா. எனக்கு அதை பார்த்தோன்னா கோவம் வந்துட்டு பாத்தியா? ஏம்மா, நீ எங்க வீட்டுக்கு வராம இருந்ததே நல்லதா போச்சு. ஏன்டி ஏமாக்கா அப்படி சொல்லியா? ஆமா, நேத்தைக்கே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு எல்லா பண்டம் பாத்திரத்தை எல்லாம் எடுத்துட்டு என் மாமியார் வீட்டுக்கே போயிட்டேம்மா. இப்ப நான் மாமியார் வீட்டில் தான் இருக்கேன்.
அதானே பார்த்தேன்க்கா, நல்ல லட்சணத்துல பாலை காய்ச்சா 2 வாரம் கூட அந்த வீட்டுல இருக்கல. அதுக்கு முன்னாடி பெட்டியை கட்டிட்டு மாமியார் வீட்டுக்கே போயாச்சு.
சின்ன பொண்ணே, 2 வாரமே பெருசு. நான் அந்த வீட்டில் 2 நாள் இருப்பாளான்னே நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன். 2 நாள்ல காலி பண்ணிட்டு மாமியார் வீட்டுக்கு அரட்டா அம்மா வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினைச்சேன்.
ஏக்கா இவளுக்கு சல்லியம் தாங்காம வீட்டுக்கு ஓனரே அடிச்சு விரட்டி இருப்பாங்க.
அப்படிதான் இருக்கேன் சின்ன பொண்ணே.
நேத்தைக்கே பெட்டியை கட்டிட்டு போனவன் இன்னைக்கு காலையில இங்க வந்துட்ட பாத்தீங்களாக்கா மாமியார் வீட்டுல இருந்து.
என்னடி இப்படி பார்த்துட்டே இருக்க? என் மவா, என் செல்ல மவா வீட்டுக்கு வந்திருக்கா. அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் காப்பி தண்ணி போட்டு கொடு. சந்தைக்கு போய் நல்லா பார்த்து துண்டு மீனா வாங்கிட்டு வா. சிக்கனை வாங்கி பொரிச்சு எடுத்து கொடு.
எத்த உண்மையாவா சொல்றீங்க? மீன் வாங்கணுமா? சிக்கன்லாம் எடுத்து சிக்கன் பொரிச்சு கொடுக்கணுமா? நாளைக்கு வெள்ளிக்கிழமை வீடெல்லாம் கழுகி போடணும்னு சொன்னீங்க.
மருமோள, என் மோளை பார்த்தோன்னா அப்படியே வருது. நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. அவளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாது. அவளுக்கு மீன் வாங்க வேண்டாம், கோழி வாங்க வேண்டாம்.
ஆ சரிங்க அத்தை.
என்னடி நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ சில கணக்குல நின்னுட்டு இருக்க.
இங்க பாருங்க அத்தை, வாரவளுக்கும் போறவளுக்கும் சோத்த பொங்கி போடக்கு நான் வேலைக்காரி கிடையாது.
யார பார்த்துட்டு அப்படி சொல்லிய? இவ யாருன்னு நினைச்சியா? அவ என் செல்ல மோளாக்கம். அவ இந்த வீட்டுக்கு யாரு தெரியுமாடி? ராணியாக்கா, மகாராணி. அப்படி சொல்லுமா.
ஏக்கா, என் மாமியாருக்கு டயலாக் பாத்தீங்களா? அவங்க செல்ல முகா இந்த வீட்டுக்கு ராணியா.
சின்ன பொண்ணு, அவ ராணி இல்ல, நாரி போன சாணி.
ஏக்கா உங்களுக்கு பேச தெரியுதே.
என்ன செய்ய, உன் சம்மந்திக்காரி வந்த நேரமா நான் பார்த்து நான் இங்க எல்லாம் இருக்கேன். அப்ப நான் பேசிதானே ஆகணும். ஆனா உன் நடிப்போம், உன் மாமியார் நடிப்போம் எப்போ எங்கேயோ போயிட்டு.
ஏக்கா சும்மா இந்த காமெடி கீமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க அக்கா.
ஏம்மா தாயே, சிரிச்சு போடாத. அப்புறம் உன் நடிப்போம் உன் மாமியார் நடிப்போம் வேஸ்டா போயிடும்.
ஆ சரிக்கா.
அப்படியே கோபமான முகத்தோட திரும்பு. இங்க பாருட்டி, நீ இந்த வீட்ல இருக்கணும்னா நான் சொன்னபடி கேட்டாதான் இந்த வீட்ல இருக்க முடியும். இல்லனா பெட்டி படுக்கையில கட்டிட்டு உன் அம்மா வீட்டுக்கு போயிரு பாத்துக்க.
அத்தை, சாயங்காலம் சன்செட் பார்க்க போகணும், ஞாபகம் இருக்குல்ல?
அதெல்லாம் நல்லா இருக்கு மருமோள. இப்ப என் மோ வந்து தொலைச்சிட்டாளே, இப்ப என்ன செய்ய?
அத்தை, நீங்க கோவமா பேசின போலயே கண்ணி பண்ணுங்க, நமக்கு ஏதாவது ஐடியா கிடைக்காமலே இருக்கும்.
ஆ சரி மருமோள. என்னடி சொல்ல சொல்ல பேசாம நிக்க? உள்ள போய் டீ போட்டு எனக்கு என் மோளுக்கும் கொண்டு வா.
எத்த காஃபி போடக்கு பால் இல்ல.
பால் இல்லனா தேயிலை போடு.
எத்த கடும் காஃபியும் கடும் தேயிலும் போடக்கு சீனியும் இல்ல தேயிலையும் இல்ல.
அப்ப என் மவ இந்த வெயில்ல வந்திருக்கா, உனக்கு ஒரு காஃபி போடக்கு அவ்வளவு கஷ்டம் இல்லடி. எவ்வளவு திமிரு என் மைனிகாரிக்கு, என்ன பார்த்தா ஒரு மரியாதை இருக்கா? ஏம்மா, போன வாரமே மைனிகாரிய வீட்டுக்கு அனுப்புனே இல்ல, அதுக்கப்புறம் எப்படி திருப்பி வந்தாங்க?
அடி பாதகத்தி, மறக்காம கேக்குறியே.
எடி, நான் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். ஒத்தையில எனக்கு எல்லா வேலையும் செய்ய முடியுமா? எனக்கு வேலை செய்ய தலையெழுத்தா? ஆமாமா, அது சரிதான். நீ எதுக்கு வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும்? மருமோன ஒருத்தி இருக்கே இல்ல. எடி மக்கா, நாங்க எல்லாரும் வந்து பால் காய்ச்சி தண்ணி கொடுத்தனே இல்ல வச்சுட்டு வந்தோம் உன்ன. ஏன்னா திடீர்னு உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்ட? அது என்னம்மா சொல்ல, அது என் யார என் தலை எழுத்து, என் தலையில அப்படியே எழுதி வச்சிருக்கு. இங்க பாத்தியா உன் மருமோள எவ்வளவு சண்டை போட்டாலும் எவ்வளவு ஜாலியா இங்க இருக்கேன்னு. நீ சொல்ற வேலையெல்லாம் செய்யறாங்களாம்மா? இந்த அக்கா கூட இருந்து தானே பாடு பேசிட்டு இருக்காங்க. ஏம்மா, என் வீட்டுக்காரருக்கு கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்டை வச்சு நான் சந்தேகப்பட்டு பேசிட்டம்மா. அதுல என் மாப்பிள்ளைக்கு கோவம் வந்துட்டம்மா மூக்கு மேல.
என்னடி சொல்ற? மருமோன சந்தேகப்பட்டு பேசுனியா? ஆமாம்மா, என் வீட்டுக்காரருக்கு ஆபீஸ்ல ஏதோ ஃபங்க்ஷன் அம்மா, அதுக்கு டான்ஸ் ஆடணுமா. என் வீட்டுக்காரரும் கூட வேலை பார்க்குற ஒரு பொண்ணும் சேர்ந்து டான்ஸ் ஆடினாங்க. அது ஒரு நாள் தெருவில் வச்சு டான்ஸ் பழகிட்டு இருந்தாங்களா, நான் பார்த்து சந்தேகப்பட்டுட்டேம்மா. அதை போய் நான் என் மாப்பிள்ளைகிட்ட கேட்டுட்டேன். அதுக்கு அவருக்கு ஒரே கோவம். அந்த மனுஷன் என்கிட்ட சண்டை போட்டு, இனிமேல் நான் தனி குடித்தனம் இருக்க மாட்டேன், எங்க அப்பா அம்மாவை வயசான காலத்துல பார்க்கணும், அதனால நான் என் அம்மா வீட்டுக்கே போறேன்னு சொன்னாருமா. அந்த ஆக்கில் நானும் எல்லாம் பெட்டி பட்டிக்கையெல்லாம் கட்டிட்டு என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன். பரவாயில்லையே, என் மருமகனுக்கு கோவம் எல்லாம் வந்திருக்கு. பரவாயில்ல, அந்த மனுஷன் இனி பொழைச்சிருவாரு. பாவமா இருந்து இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது. ஏட்டி, உன் அண்ணனும் மாப்பிள்ளை வேலை பார்க்குற அதே ஆபீஸ்ல தானே வேலை பார்க்கான்? அப்பா உங்க அண்ணனும் டான்ஸ் ஆடுவானா? ஆமாம்மா, அண்ணனுக்கு மைனிகாரி எல்லாம் செட் ஆக மாட்டான். அதனால அண்ணன்கிட்ட ஒரு நல்ல ஜோடியா பார்த்து டான்ஸ் ஆட சொல்லணும். பாத்தியா இவளுக்கு கொழுப்பா?
பாத்தீங்களாக்கா, அண்ணனுக்கு நான் செட் ஆக மாட்டேனா, வேற ஒருத்தைய கூட்டிட்டு வந்து அவருக்கு ஜோடியா ஆட வைக்கணுமா? திமிர பாத்தீங்களாக்கா இவளுக்கு? இவ்வளவு நேரம் சந்தோஷமா பேசிட்டு இருந்தோம், வந்ததும் வெணிய இழுத்து போடியா பாத்தீங்களாக்கா? ஏக்கா, இவ இங்க கொஞ்ச நேரம் இனிமேல் நின்னா நான் சாணி கலக்கி இவ தலையில விட்டுருவேன்.
ஆமா, உன் சம்மந்திக்காரி அப்படியே உங்ககிட்ட கொஞ்சம் விளையாடையில வந்திருக்கா. ஆமியாருக்கும் மருமகளுக்கும் ஏதாவது இழுத்து விடுவோமேன்னு வந்திருப்பா. என்ன மக்கா, நீ வாசல்லே நின்னுட்டு இருக்கியா, வா வீட்டுக்குள்ள. எப்போ வீட்டுக்கு வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு தானே மக்கா வருவே, இன்னைக்கு ஃபோன் பண்ணாம வந்த? எல்லாம் ஒரு காரணமா தான் வந்திருக்கேம்மா. எங்க அம்மாவுக்கு மைனிகாரிய பிடிக்கல, அம்மா கோவம் மட்டும் தான் பேசுறாங்க. அம்மா மேல எந்த தப்பும் இருக்காது. எல்லாத்துக்கும் காரணம் என் மைனிகாரி தான். மைனி!
என்னடி?
என் மாமியார் என்கிட்ட சண்டை போடுறதுக்கு நீங்க தான் காரணம். என்னடி, மாமியாரே சண்டை போட்டாங்களா?
ஆமா ஆமா, உன் மாமியாரு சண்டை போடக்கு நான் தான் காரணம். இல்லட்ட நீ அந்த வீட்டுல நல்லபடியில இருக்கியா?
உங்ககிட்ட நாக்க புடுங்குற போல நாலு வார்த்தை கேட்டுட்டு போல தான் வந்திருக்கேன்.
சரி, நீ நாக்க புடுங்குற போல நாலு கேள்வி கேட்டா நான் நாக்க அறுக்கிற போல நாலு பதில் சொல்லுவேன்.
ஏட்டி, என்ன மக்கா சொல்ற? உன் மாமியார் கூட சண்டை போட்டு வந்திருக்கியா? ஆமாம்மா, எல்லாத்துக்கும் உன் மருமக தான் காரணம். மருமோள, என் மோளை பத்தி அவன் மாமியார்கிட்ட ஏதாவது சொன்னியா?
நான் அவங்க கிட்ட எதுவும் சொல்லாம இருந்தாலும் உங்க மோளை பற்றி மாமியாருக்கு தெரியாமலா இருக்கு? தெரிஞ்சுதானே அவளுக்கு மாமியாரு அவளை தனி குடித்தனம் கொண்டு வச்சாங்க.
ஆமா மருமோள, அவங்கள தானே தனி குடித்தனம் கொண்டு வச்சாங்க. அப்ப எதுக்கு இப்ப சண்டை? ஏக்கா நீங்களா? ஆமா நானே தான். ஒரு நிமிஷம் என் கூட வா, உங்ககிட்ட தனி ஒரு விஷயம் சொல்லணும். ஏக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா, என் மைனிக்காரிய நாலு வார்த்தை நாக்க புடிங்க போல கேட்டுட்டு வரேன். என் மேனகா, அந்த நாலு கேள்வி கூட நான் சொல்றதையும் சேர்த்து கேளு. என்னக்கா சொல்றீங்க? அட ஒரு நிமிஷம் இங்க வா.
இங்க பாருடி, உன்னாலதான் என் மவ அவ மாமியார்ட்ட சண்டை போட்டு வந்திருக்கேங்க. அதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். சித்தி, அங்க திரும்பி பாருங்க, உங்க மகளை காணல. ஆ, எங்க போனா? ஆள காணல. திரும்ப மாமியார் வீடு ஓடி போயிட்டாளோ? சித்தி, உங்க மோள அந்த நாலு முடியாக வந்து கூட்டிட்டு போனா.
என்னக்கா சொல்றீங்க? நாலு முடியா?
ஆமா சின்ன பொண்ணு, அங்க பாரு, அவ வத்தி வச்சு கொடுத்துட்டு இருக்கியா. அட பேதியில போறவா, இந்த நாலு முடி எதுக்கு இப்ப இங்க வந்தா? ஏக்கா, எதுக்கக்கா என்ன கூப்பிட்டீங்க? இங்க பாரு மேனகா, 2 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா? இதுதான் நடந்துச்சு. ஏக்கா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? நான் சொல்றதெல்லாம் உண்மைதான், 100க்கு 100 உண்மை. ஏக்கா, அப்படின்னா? அப்படிதான் போ. நீ உன் மைனிக்காரிட்ட 4 வார்த்தை கேட்கணும்னு சொன்னேல, அதுக்கு கூட இதையும் சேர்த்து போய் கேளு. 4 கேள்வி என்ன, 40 கேள்வி கூட சேர்த்து கேட்பேன். சின்ன பொண்ணே, நீ எப்படியெல்லாம் என்ன போட்டு அடி அடின்னு அடிச்ச, உன் சம்மந்திக்காரிட்ட பத்த வச்சு விட்டாச்சு பாருடி. நீ இப்ப எப்படி பத்திக்கிட்டு எரியணும் இந்த நாலு முடியா கொக்கா. நீங்க எல்லாரும் என்ன யாருன்னு நினைச்சீங்க? இங்க பாருடி, என் மோளை பத்தி இல்லாத்தம் பொல்லாத்தம் சொன்ன செவல பேத்து எடுத்துருவோம் பாரு.
ஆமாமா, நீங்க என்ன அடிப்பியா? நான் பார்த்துட்டு சும்மா இல்ல நிப்பேன்.
ஏம்மா நிறுத்துமா உன் நாடகத்தை. உங்க 2 பேருக்கு பாச்சாவும் இனி எனக்கிட்ட நடக்காது.
அடியே நாத்து, திமிர்த்தனமா பேசின்னு நினைக்காத. உன் முடிவு என் கையில தான்.